நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஏற்கனவே சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் ஜூனியர் 2ல ஃபைனலிஸ்ட் ஆகும். அதன் பிறகு சூப்பர் சிங்கர் ஜூனியர் 7லயும் அற்புதமா நிறைய பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருந்த ஒரு திறமையான போட்டியாளர். இந்த வாரம் நடந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல பவதாரணியோட ஒரு அற்புதமான பாடலை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்த இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே இந்த பாடலுடைய ஃபீமேல் வெர்ஷனை நீ பாடி அதை ரிலீஸ் செய்யணும்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இப்ப தமிழ் சினிமாவில் ரொம்ப பெரிய மாஸ் ஹீரோவா இருக்க Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் Thala Thalapathy Hits ரவுண்ட் நடக்குது. இதற்கு டைரக்டர் KS Ravikumar அவர்கள் முக்கியமான சிறப்பு விருந்தினரா வந்திருக்க அவர் கூட KPY Deena, master Mahendran, Pavani மற்றும் அமீர் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தினுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அத்தி தெரிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம சரிகமப லிட்டில் சாம்ப் சீசன் 2ல வந்து கலந்துக்கிட்டு அதுல ஃபைனலிஸ்ட் ஆகி அதை தொடர்ந்து சூப்பர் சிங்கர் ஜூனியர் 7லயும் கலந்துக்கிட்டு இப்ப இந்த சீனியர் சீசன் 10லயும் வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான VAISHNAVI அவர்கள் இந்த வாரம் நடந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல தளபதி விஜயினுடைய காதலுக்கு மரியாதை படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில ஹரிகரன் மற்றும் பவதாரணி அவர்கள் பாடிய என்னை தாலாட்ட வருவாயான்ற ஆல் டைம் ஃபேவரட்டான மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த சூப்பர் Singer நடுவர்களையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்த சிறப்பு விருந்தினரான KS Ravikumar அவர்கள் சொல்லும்போது உங்களுடைய வாய்ஸ் ரொம்பவே ஸ்வீட்டா இருக்கு, இந்த பாடலை கேட்கும்போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்கிற மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து இதுல இருக்க முக்கிய நடுவர்களான Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும்போது இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது உங்களுடைய மியூசிக்கல் நாலேஜ் நல்லாவே தெரியுது, அதுலயும் இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் நீங்க பாடின ஃபீமேல் வெர்ஷன் ஒரு பாடலை ரிலீஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லி அவங்களை கூப்பிட்டு கட்டி அணைச்சி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமப லிட்டில் சாம்ப் சீசன் 2, அதன் பிறகு ஜூனியர் சீசன் 7, அதை தொடர்ந்து இப்ப சீசன் 10லயும் வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க வைஷ்ணவ பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல பவதாரணி மற்றும் இளையராஜாவுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி செம்ம சூப்பரா பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.